அவனே கேட்கிறான். சரி, இப்ப அவங்க வர்றாங்க. நெல்லை கார்த்திகா அவர்கள் மனித மனத்தை மென்மைப்படுத்துவது இலக்கியம்தான் என்று பேச வருகிறார்கள். வாங்க. நல்லது.
பெற்றெடுத்த தாய் தந்தையையும் தத்தெடுத்த தமிழையும் வணங்கி போற்றுதலுக்குரிய நடுவரவர்களே, தகை சார்ந்த பேச்சாளர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, அத்துணை பேருக்கும் இனிய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று சம்பந்தரும், தன் பொருணை புனல் நாடு என்று சேக்கிழாரும், பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை திருநதி என்று கம்பரும் சிறப்பித்த இந்த நெல்லை மண்ணிலே, என் சொந்த மண்ணிலே ஒரு அருமையான வாய்ப்பை பேசுறதுக்கு வழங்கிய நடுவர் அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா.
ம்
இந்த இடத்துல ஒரு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க, மனித வன் மனத்தை மென் மனதாக்குவது கலையா இலக்கியமான்னு சொல்லிட்டு. நடுவர் அவர்களே, இங்க நம்ம பட்டிமன்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அழகா நடனம் ஆடுனாங்க.
ம்
அவங்கள நடன கலைஞர்கள் என்று சொல்வார்கள். இப்ப பாடுனாங்க அப்படின்னா அவங்கள பாடல் கலைஞர்கள் என்று சொல்வார்கள். நாடகம் நடிக்கிறவங்களை நாடக கலைஞர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இலக்கியம் பேசுபவர்களை மட்டும்தான் அறிஞர்கள் என்று சொல்வார்கள்னு சொன்னா அந்த அறிஞராகக்கூடிய தகுதி இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்பதுதான் எங்கள் அணியின் வாதம்.
சரி,
எங்க அண்ணா வந்து முதல் வார்த்தை சொன்னாங்க, கலைஞன் இசையால பேசுறான், ஒரு இலக்கியத்தை கூட இசையால பேசினா அது இன்னும் நல்லா இருக்கும். கலைஞன் இசையால் பேசுகிறான், ஆனால் இலக்கியத்தில் ஒரு எழுத்தாளன் வாசகனிடம் இதயத்தால் பேசுகிறான் என்பதுதான் உண்மை நடுவர் அவர்களே.
அருமை அருமை. ஆ
கலை கடவுளின் அம்சம்னு எங்க அண்ணன் சொன்னாங்க. கலை கடவுளின் அம்சமாக இருக்கலாம், ஆனால் ஒரு இலக்கியவாதி, ஒரு எழுத்தாளன் நினைத்தால் ஒரு வாசகனை கூட கடவுளாக மாற்றும் அளவிற்கு அவர்களுடைய எழுத்து இருக்கும்னு சொன்னா அதுதான் இலக்கியத்தினுடைய சக்தி இல்லையா?
கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் எழுதின ஊர் இல்லையா?
ஆஹ் நடுவர் அவர்களே, இலக்கியம் அப்படிங்கிறது அது ஆள் மனசுல இருக்கு.
ஆ
எங்க அண்ணன் வந்து அவ்வளவு பிரஷர், ஏன்னா இவ்வளவு பிபி, கலையை பத்தி பேசுறவங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறீங்க?
அது ஒரு கலைமா, வேற ஒண்ணும் இல்ல. அத நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? அது கோபக்கலை. ஆ ஆ
இப்படி கைய இப்படி கைய தூக்குறாரு, அப்படி கைய தூக்குறாரு. கலை இருந்தா மகிழ்ச்சி கிடைக்கும், கலை இருந்தால் மகிழ்ச்சி கிடைக்கும் நடுவர் அவர்களே. ஆனால் இலக்கியம் தான் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தரும் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கல இல்லையா? இந்த பிப்ரவரி மாதத்துல ஒரு சிறப்பான நாள் வரும், பிப்ரவரி பதினாலுங்க ஐயா. அதெல்லாம் அதெல்லாம் எங்களை மாதிரி யூத்துக்கு தாங்க ஐயா, நம்மள மாதிரி யூத்துக்கு தாங்க ஐயா.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ரெண்டுமே சிரிப்பா தான் இருக்கு. நான் என்ன செய்யறது? நீங்க உங்க உங்களை சொன்னாலும் சிரிப்பா தான் இருக்கு, என்னைய சொல்றப்ப ரொம்ப சிரிப்பா இருக்கு.
அந்த அந்த காதல் அப்படிங்கிற
ஊரே சிரிக்குது நம்மள பார்த்த.
அந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லங்கய்யா, ஆபரேஷன் செய்யாமலேயே இரண்டு இதயங்கள் இடம் மாறுதுன்னு சொன்னா அதற்கு பெயர் தான் காதல் நடுவர் அவர்களே.
காதல் நடுவர் அவர்களே வா.
காதல் கமா நடுவர் அவர்களே.
ஆமா, நீங்க ஏதாவது இப்படி சொல்ல சில பேர் பேசிக்கிட்டே ஒரு எருமை மாடு நடுவர் அவர்களே, அப்போது ஒரு கழுதை நடுவர் அவர்களே, அதை அதை சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடாது, முதல்லயே சொல்லிடுறேன். ஆமா, நடுவர் அவர்களே நான் தான் கிடைச்சனா?
காதலை பத்தி ஆயிரம் பாடல்கள் இசையில கொடுக்கலாங்க. ஆனா காதல சங்க காலத்துல நற்றிணையில குறிஞ்சி திணையில கபிலர் அழகா ஒரு பாடல்ல சொல்றாரு. தலைவி சொல்றாளா, என் தலைவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, என்னுடைய காதலன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, நின்ற சொல்லர் நீடுதோன்று இனியர். அடுத்த வரையில சொல்றா, தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம் தேன் போல. அவர் அவருடைய குணம் எப்பேற்பட்ட குணம் தெரியுமா, தாமரை பூவுல தேன் எடுத்து அந்த தேன் சந்தன மரத்துல கூடு கட்டுனா எவ்வளவு மணமாகவும் ருசியாகவும் இருக்குமோ அந்த மாதிரி என்னுடைய தலைவன் ரொம்ப குணவாதி குணவாதின்னு சொல்றான். இத சங்க காலம், இத சமகாலத்துல நைன்டிஸ் கிட்ஸுக்காக நம்மளுடைய அருமை கவிஞர் பழனி பாரதி ஒரு கவிதையில கொடுத்தார் நடுவர் அவர்களே.
ஆ சொல்லுங்க.
தண்டவாளத்தில் தலை சாய்த்து படுத்திருக்கும் ஒற்றை பூ என் காதல், தண்டவாளத்தில் தலை சாய்த்து படுத்திருக்கும் ஒற்றை பூ என் காதல், நீ நடந்து வருகிறாயா ரயிலில் வருகிறாயா?
அடே அப்பா,
இது அவங்களுக்கு தெரியுமாங்க?
நடந்து வருகிறாய்ன்னா ரோஜாவை எடுக்கலாம், ரயில்ல வந்தா ஏறிட்டு போகும். இப்ப என் நண்பர் தங்கமூர்த்தி ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. இடுகாட்டிலிருந்து திரும்பி வரும்போது அங்கிருந்து வேலை பார்ப்பவர் என்னிடம் விசிட்டிங் கார்டு கொடுத்தார். அப்படியே பயமா இருந்துச்சு, வந்தா என்னை சந்திங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அவ்வளவுதாங்க கவிதை. ஆ ஆ படிச்சுக்கிட்டாங்க, இதான் இலக்கியம்.
இதுதாங்க இலக்கியம். இத டூ கே கிட்ஸுக்காக
ஆ
டூ கே கிட்ஸுக்காக தபு சங்கர் அழகா ஒரு கவிதை கொடுத்தாருங்கய்யா. காதல்ங்கிறது எப்பேற்பட்டது தெரியுமா? உனக்கு சமைக்க தெரியுமா, துவைக்க தெரியுமா என்பது பற்றி எல்லாம் எனக்கு கவலையே இல்லை, உனக்கு காதலிக்க தெரியுமா? அவ்வளவுதாங்க ஐயா கவிதை.
முடிஞ்சு போச்சா?
இந்த கவிதைய ஒரு
இது உங்க அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்களே. ஆ
எங்க இந்த கவிதைய ஒரு கவிதைய ஒரு கலைஞனோ ஒரு வாசகனோ வாசிச்சுட்டு அந்த நாள் முழுக்க உற்சாகமா இருக்கிறதுக்கு இந்த வரி உதவிப்படுதுன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பை ஒரு நேசத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த இலக்கியம் உதவிப்படுதுன்னு சொன்னா, கலைக்கு இல்லாத மகிழ்ச்சி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய வரிகளுக்கு இருக்கிறது நடுவர் அவர்களே. இந்த பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் மட்டும் கிடையாதுங்க. புல்வாமா தாக்குதல்ல நாற்பதிற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இறந்து போனார்களே, அந்த ராணுவ வீரர்களை நினைச்சு பார்க்கணும் நம்ம எல்லாரும். ஒரு புது கவிஞன் தாங்க ராணுவ வீரனுக்காக அழகா ஒரு வரியிலங்கய்யா, ஒரே வரியில அவருடைய தியாகத்தை சொன்னான். மரணத்தை கூட முன்பதிவு செய்து கொண்டவன் ராணுவ வீரன்.
ஆ சப்பா, ரிசர்வ் ரிசர்வேஷன், முன்பதிவு.
அவ்வளவுதாங்க. மரண முன்பதிவு செய்து கொண்டவன் ராணுவ வீரன். ராமாயணத்தை ரெண்டு வரியில சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போணுமா இலக்கியம் இருக்கு. டூ கே கிட்ஸுக்காக இலக்கியம் வேணுமா? இலக்கியம் இருக்கு.
அது யாரு அந்த டூ கே கிட்ஸ்? அப்ப இருந்து சொல்லிட்டே இருக்காப்ல, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
அந்த உட்கார்ந்து இருக்காங்கல்ல ஐயா நம்ம பிள்ளைங்க, அந்த நின்னு ரசிக்கிறாங்கல்ல, அந்த அந்த கை தூக்குறாங்க பாருங்க ஐயா,
ஓ, அந்த அவர் தான் கை காட்டினார், அவர் தானா? ஆ, எந்திரிச்சு கூட கும்பிடுங்கய்யா. ஆ, சபாஸ், அருமை.
பாத்தீங்களாங்க ஐயா?
டூ கே கிட்ஸ் வந்துட்டாங்க. ஏ, நீங்க கூட்டு வந்தீங்களா?
ரெண்டு வரி
நான் நான் பேசுவேன், நடுவில் நீ எந்திரிச்சு கும்பிடு அப்படின்னு.
இல்ல நாலு பேரை கூட்டு வந்திருக்கேன். ரெண்டு வரியில ராமாயணத்தை பத்தி சொல்லுங்கன்னு ஒரு புதுக்கவிஞன்ட்ட கேட்டதற்கு அவன் அழகா சொன்னாங்க ஐயா, புருவம் என்னும் வில் வளைத்தாள் சீதை, அந்த வில் ஒடித்தான் ராமன்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சுங்க ஐயா.
ஆ, புருவம் என்ற வில். ஆ,
வாலி கிட்ட, வாலிப கவிஞர் வாலி ஐயா கிட்ட சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய கோவலனை பத்தி ஒத்த வரியில சொல்லுங்கன்னு கேட்டதற்கு அழகாக சொன்னார், புகாரில் பிறந்தான் புகாரிலேயே இறந்தான்.
ஆகா, அருமை. பூம்புகாரில் பிறந்தான், முன்னாடி போட்டுக்க, பூம்புகாரில் பிறந்தான், புகாரிலேயே இறந்தான்.
கம்ப்ளீட்.
இறந்தது மதுரையில தான். இதுக்கு ஒருத்தர் வந்து அழகா சொன்னாருங்க, உண்மையில் மதுரை காண்டம் தான் புகார் காண்டம் அப்படின்னாரு. புரியுதா உங்களுக்கு? மதுரை ஏன்னா அங்கதான் புகார் கொடுக்குறாங்க இவன் மேல திருடன் சொல்லி. ஆ, சொல்லுங்க.
அதே வாலிப கவிஞர் வாலிதான் சொன்னாரு, கண்ணதாசன் மறைவிற்காக ரெண்டு வரியில அழகா கவிதை எழுதுனாங்க. கண்ணதாசன் இறந்ததற்கு காரணம் மது வருந்தியது, அதனை அறிந்து மது வருந்தியது என்று எழுதினார் நடுவர் அவர்கள்.
ஆ, மது வருந்தியது. ஆ,
எளிமையான வாசகத்தை, எளிமையா நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தை பதிவு செய்கிறவன் தானே இலக்கியவாதியாக இருக்க முடியும் நடுவர் அவர்களே. ஒரு அழகான ஒரு புது கவிஞர் அழகா இந்த இந்த உலகத்துல கொடுமையான விஷயம் வறுமைங்க. அது ஔவை பாட்டி சொன்னாங்க, கொடிது கொடிது இளமையில் வறுமைன்னு சொன்னாங்க. அதை ஒரு புது கவிஞன் தன்னுடைய கவிதையில அவ்வளவு அழகா சொல்லியிருக்கான். டோரா பொம்மை வாங்க சொல்லி அழுகிறது குழந்தை, காருக்கு உள்ளேயும் காருக்கு வெளியேயும்.
ஆஹா,
டோரா பொம்மை வாங்க சொல்லி காருக்குள்ள அப்பா அம்மா கிட்ட ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. ஒரு டோரா பொம்மை வாங்கிக்க மாட்டீங்களா, எனக்கு பசிக்குதுன்னு காருக்கு வெளியில ஒரு குழந்தை அழுதுன்னு சொன்னா பாத்தீங்களா நடுவர் அவர்களே, ஒரு எளிமையான வரியில இந்த உலகத்தின் வறுமையை கூட எடுத்துரைக்க முடியும்னு சொன்னா அது இலக்கியவாதியால் மட்டும்தான் முடியும்.
அருமை.
நடுவர் அவர்களே, கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எழுத்தாளர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எழுத்தாளர்கள் இருந்தால் இலக்கியம் இருக்கும், எழுத்தாளர்கள் இல்லாவிட்டாலும் இலக்கியம் இருக்கும் இல்லையா? அவர்கள் எழுத்துக்கள் வாசகனுடைய மனசுல இருக்கும். மறைந்த கவிஞர் நா முத்துக்குமார் அப்பாவுக்கும் மகளுக்குமான ஒரு உறவை ஒற்றை வரியில சொன்னார். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் தெரியும் முத்தம் காமத்தின் வகையை சாராதது என்று சொன்னார் நடுவர் அவர்களே.
ஆகா, ஆ
எவ்வளவு அழகுங்க ஐயா. உங்களுடைய நண்பர் கமலஹாசன் ஐயா நிறைய கவிதைகள் எழுதியிருக்காங்க. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வரிங்கய்யா. இந்த உலகம் ரொம்ப கொடூரமானது. காது குத்துறோம் நடுவர் அவர்களே, அடையாளம் இருக்குது. மூக்கு குத்துறம் அடையாளம் இருக்கு. இன்னைக்கு போலி மனிதர்கள் முதுகுல குத்துறாங்க சார், அடையாளம் இருக்கா? இப்ப இந்த உலகத்துல நானா வாழ்றது எப்படின்னு மரியாதைக்குரிய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஒரு வரியில் பதிவு செய்தார். எத்தனை கடினம் இவ்வுலகில் நான் நானாய் வாழ்வதற்கு.
ஆஹா ஆ
எவ்வளவு அழகுங்கய்யா. நம்ம பார்த்து நம்ம அஞ்சாவது நாள் புத்தக திருவிழால அஞ்சாவது நாள் வண்ணதாசன் ஐயாவுக்கு பாராட்டரங்கம் நடந்தது. எங்க எஸ்ரா கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்களா, எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா கிட்ட பேட்டி எடுக்கும் போது சொன்னாங்களா, எங்க ஒரு கலைஞன் இவ்வளவு சிறப்பாக ஒரு இலக்கியவாதிய நான் இந்த உலகத்துல பார்த்திருக்கேன்னு சொன்னா அது தான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அவருடைய ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எஸ்ரா அவர்கள் இப்படி பதிவு செய்தார். யானை கூட்டத்தை கூட நம்மளால பார்க்க முடியுது, ஆனா மண்புழுவை தாங்கய்யா நம்மளால பார்க்க முடியல. இது எங்க கல்யாண்ஜி ஐயாவுடைய கவிதைங்கய்யா. மண்புழுவை பத்தி யாரால பேச முடியும்? மனிதநேயம் மிக்க ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அன்பான ஒரு எழுத்தாளனால் மட்டும்தான் பேச முடியும் என்று சொன்னால், நடுவர் அவர்களே, ஒரு பண்பாட்டை சொல்லிக் கொடுப்பது கலை என்றால் ஒழுக்கத்தையும் மனிதனுக்கு சேர்த்து சொல்லிக் கொடுப்பதுதான் இலக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாதவியினுடைய அரங்கேற்று காதையில கூட நாங்க கலையை பத்தி அழகா இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. ஆடல் பாடல் இசையே தமிழேன்னு சொல்லியிருக்காங்க. மணிமேகலை அப்படிங்கிற இலக்கியத்துல கூட ஒரு அழகிய பூங்காவை ஓவிய கலையா நாங்க காட்சிப்படுத்தி இருக்கோம்னு சொன்னா, நம்ம முண்டாசு கவிஞன் பாரதி பாஞ்சாலி சபதத்தை கூட திரௌபதி வஸ்திர புராணம்னு சொல்லிட்டு ஒரு தெருக்கூத்தை தழுவிதான் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் கலை வாழ்வதற்கு கூட நிச்சயமாக இலக்கியம் தேவைப்படுகிறது. புத்தகம் படித்தவர்கள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல, ஆனால் அறிவாளிகள் எல்லாம் நிச்சயமாக புத்தகம் படித்தவர்களே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புத்தக கடையில ஒரு நாட்டுல புத்தக கடையை பூட்டவே மாட்டாங்களாம். அந்த உரிமையாளர் கிட்ட கேட்டாங்களாம், ஏன் ஏன் புத்தக கடையை பூட்ட மாட்டேங்க, திருடிட்டு போயிட மாட்டாங்களான்னு கேட்டாங்களாம். அதற்கு அந்த உரிமையாளர் சொன்னாங்களா, புத்தகம் படிப்பவர்கள் திருடுவதில்லை, திருடர்கள் புத்தகம் படிப்பதே இல்லை என்று சொன்னார்கள்னு சொன்னா, இலக்கியமா இருக்கட்டும், கவிதையா இருக்கட்டும், ஒரு வரியா இருக்கட்டும், ஒரு கதையா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்கும் போது நம்ம மனசுல ஒரு மலர்ச்சியையும் ஒரு கிளர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுன்னா, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு பண்ணிக்கிறேங்கய்யா.
ஏ வேணான்னா விட்டுற போறீங்களா?
எஸ் ரா
இல்ல ஆ எப்படின்னு சொல்லிட்டு தான் போவீங்க.
எஸ் எஸ் ரா எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அழகா ஒரு கட்டுரையில குறிப்பிட்டிருந்தாங்க. துரப்பாண்டின்னு ஒருத்தருங்க ஒரு பூக்கடை வச்சிருக்காரு. தினமும் கடையை சாத்தும் போது ஒரு நாலு மாலைய வெளியில தொங்க விட்டு போவாராம். ஏன்னு அவருடைய நண்பர் கேட்டதற்கு சொன்னாரா, இல்ல நம்ம கிராமத்துல இருக்கிறோம், ஏதாவது துக்கம் நடந்துட்டுன்னு சொன்னா மாலைய தேடி அலையக்கூடாது இல்லையா, அதனால நான் வாசல்ல தொங்க விட்டுருக்கேன்னு சொன்னாங்க. அப்படின்னா நீங்க நினைச்சு பாத்துக்கோங்க, அந்த துரைப்பாண்டிங்கிறவர் மிக மிகப்பெரிய பணக்காரர் கிடையாதுங்க.
நான் நாலு மாலைய துக்கத்துக்கு கூட கொடுத்துட்டு போனோம்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளன் பதிவு செய்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்துல வன்மத்தை கூட மென்மையாக மாற்ற முடியும். எதனால்? இலக்கியத்தால். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. ரொம்ப சிறப்பா அழகா கவிதைகளை வரிசையா அடுக்கிட்டாங்க அப்படியே. அதுவும் பெரிய பெரிய கவிதையெல்லாம் கிடையாது. நற்றிணையில தொடங்கினாங்க, வாலி தொடங்கி முத்துக்குமார், அதே போல பழனி பாரதி, வரிசையா சொல்லி வண்ணதாசன் வரைக்கும் அப்படியே அழகா சொல்லிட்டு போனாங்க. கல்யாண்ஜியினுடைய கவிதைகளை பத்தி சொல்ற போது அவ்வளோ அருமையா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒண்ணு. அதுவும் மண்புழுவை பத்தி சொன்னாங்கன்னு சொன்னீங்க பாருங்க, கேட்கவே ஆச்சரியமா இருக்குது.